என் தங்க பிள்ளையே, நீ பட்ட பாட்டிற்கெல்லாம் பலன் கிடைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. உனக்கு தெரியாமலே ஒருவர் பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். உனக்கு எப்படியாவது ஆபத்தை ஏற்படுத்தியே ஆக வேண்டும், உன்னை கீழே தள்ளியே ஆக வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த செயல் திட்டங்கள் யாவும் இங்கு முறிப்படும் நிலையில் இருந்து கொண்டு இருக்கும்போது இவருக்கு மட்டும் எப்படி சாத்தியமாகி கொண்டிருக்கின்றது? நாம் கஷ்டத்தையும் கவலையும் தானே கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அதையும் மீறி இப்படி ஒரு நிலைமையை இவருக்கு வந்து கொண்டு இருக்கின்றதே. கஷ்டத்தை கொடுத்தாலும் கண்ணீரை வர வைத்தாலும் எந்த அளவு கம்பீரத்தோடு எழுந்து நிற்க முடியுமோ அந்த அளவு கம்பீரத்தோடு இங்கு எழுந்து நிற்பதற்கு இருந்து கொண்டு இருக்கின்றாரே என்று தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். யோசிக்காதே, உன் மனம் கலங்காதே. உனக்கான வாழ்க்கையை செயல்படுத்துவதற்குத்தான் நான் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. அப்படி இருக்கும் பட்சத்திலே உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ கேட்டது கிடைக்கும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நம்பிக்கையோடு காத்திருந்த தருணத்திற்கு நான் நல்ல பதிலை கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது எதற்காகவும் யாரும் இல்லை என்று எண்ண வேண்டாம். அவர் உனக்கு கெட்டதை செய்வதற்கு வந்து கொண்டிருந்தாலும் வரப்போகும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கை நிலையை அடுத்ததொரு நிலைக்கு எடுத்துச் செல்ல இந்த அப்பன் கருப்பண்ண சாமியை நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ கேட்டதை கேட்டபடி தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்றெல்லாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். நீ நிலையான வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெறுவதற்குத்தானே இவ்வளவு கால போராட்டம் அடைந்து கொண்டிருந்தாய். அந்த போராட்டத்தை எல்லாம் முறியடித்து விட்டு உனக்கான மகிழ்ச்சியினை நானே தர காத்திருக்கும் போது உனக்கு கெடுதலை விளைவிப்பதற்கு நான் சம்மதிக்கப் போவதே கிடையாது. நான் உன் நிழலாக வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை தவறான பாதையில் நடக்க விட்டு விடுவேனா என நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நடத்தி தர காத்திருக்கும் போது இந்த 18ஆம் படி கருப்பண்ண சாமியை உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை அள்ளித்தர நானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். அவர்கள் வரவில்லை, இவர்கள் வரவில்லை என்றெல்லாம் நீ உன் மனக்குமுறலோடு இங்கு போராட வேண்டாம். யார் வந்தாலும் வராவிட்டாலும் உனக்கான விடையாக இந்த கருப்பண்ண சாமி வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை சுற்றி இருக்கும் இந்த சூழ்ச்சி அலைகளை எல்லாம் முறியடித்து விட்டு உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரத்தை நான் இங்கு தொடங்கிவிட்டு தானே வந்து இருக்கின்றேன்.
என் பிள்ளையை, உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். இதோ உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செதுக்கிக் கொண்டு இருக்கும்போது உன் மனம் என்னும் ஒன்றில் என்னை மட்டுமே தெளிவாக வை. இந்த கருப்பனை மட்டுமே உறுதியாக நம்பு. தீர்க்கமாக எடுக்கும் முடிவினிலே நான் உனக்கு உறுதியான நம்பிக்கையை தானே தந்து கொண்டு இருக்கின்றேன். மறுபடி மறுபடி மற்றதை பற்றி எல்லாம் யோசிக்க வேண்டாம். உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாறும் தருணத்திற்கு நான் உனக்கான வெற்றியை தர காத்திருக்கும் போது எதற்காக என் பிள்ளையே யாருமில்லை என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் நிலையை கரம் பற்றி விட்டேன். இறுதி போராட்டத்தை நீயும் கையில் எடுத்து விட்டாய். வாழ்வா சாவா என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எடுத்துக்கொண்ட முயற்சியை என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி நீ ஒவ்வொரு நிலையிலும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் களம் காண போகிறாய். வெற்றி கிரீடத்தை உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது எதற்காக என் பிள்ளையே யாரும் இல்லை என்றெல்லாம் யோசிக்கின்றாய்? யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கான நல்லதை மட்டும் நான் தர காத்திருக்கின்றேன். எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் இப்பொழுது இந்த கருப்பனை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டாய். மறுபடி மறுபடியும் எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்காதே. உனக்கு மகிழ்ச்சியினை தருவதற்காக, உனக்கான மாற்றத்தினை தருவதற்காக இந்த கருப்பண்ணசாமி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். ஏற்றத்தில் ஏறிக்கொண்டு இருக்கும்போது எதற்காக மற்றவர்களை நினைத்து பதற்றம் கொள்கிறாய்? அவர் தள்ளி விடுவாரோ இவர் தள்ளி விடுவாரோ என்று யோசிப்பதை விட யார் என்னை தள்ளிவிட்டாலும் இறுதி நிலையில் நான் இருந்து கொண்டு இருந்தாலும் நான் என் கருப்பனின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடப் போவதில்லை என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கை பற்றிய கனவுகளை நான் உனக்கு மெய்ப்பட வைப்பதற்கு வந்திருக்கும் போது உன் மனதில் உள்ள தருணத்தை நான் நிஜமாக்கப் போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. வருவது வரட்டும் என் தங்கமே, நீ கேட்டதை கொடுக்கப் போகும் நேரத்தை இப்பொழுது உனக்கு நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எதிர்பாராத திருப்பத்தை நான் உனக்கு தர காத்திருக்கும் போது எல்லாம் இனி உனக்கு நல்லதுதான் இங்கு நடக்கப் போகிறது. யார் என்ன கெடுதல் நினைத்தாலும் உன்னை அந்த கெடுதலில் சிக்க விடாமல் உன்னை வளர்ச்சியின் பாதைக்கு அழைத்து செல்வது இந்த கருப்பன் என்ற ஒருவனை மட்டுமே நம்பிக்கை கொள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தருணம் இப்பொழுது உன்னை வந்து சேரும் என்று எனக்கு தெரியும். நான் உனக்கு விதியை எழுதியிருக்கும் போது யாரும் இல்லை என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். நான் தீர்மானித்தபடி தானே நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். உன் நிழலாகத்தானே நான் நடந்து வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது எதற்காக நீ அழுது தவிக்கின்றாய்?
என் பிள்ளையே, உனக்கு மகிழ்ச்சியானதே, உனக்கான சந்தோஷமானதை நான் நிரந்தரமான ஒன்றை தருவதற்குத்தான் இப்படியெல்லாம் உன்னை தவிக்க விட்டு இருக்கின்றேன் என்று அப்பொழுது புரிய வரும். காலம் கடந்து விட்டது என்று தானே நீ தவிப்புக்கு உள்ளாகி கொண்டு இருக்கின்றாய். யார் சொன்னது? காலத்தை எழுதுவதை இந்த கருப்பண்ண சாமியாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எடுத்துக்கொண்ட முயற்சியில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உன் மனதில் என்ன இருந்தாலும் சரி, உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தத்தான் வந்து இருக்கின்றேன். நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருப்பதை விட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தை என் அப்பன் கருப்பசாமி இங்கு தரத்தான் போகிறான் என்று வெற்றியை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றியை உன்வசமாக்கத்தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். எல்லா நிலைகளிலும் உனக்கு நான் நம்பிக்கையை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான காரியத்தில் உனக்கு வெற்றியை மட்டும்தானே தரப்போகிறேன். நீ நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்று தானே சிந்திக்கின்றாய். இருவேறு துருவமாக இருந்து கொண்டு இருக்கும் இந்த நிலையில் என்ன செய்வது என்று தவிக்கின்றாய். உன் தவிப்புக்கு விடை கொடுக்கும் தருணத்தை நான் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது யாரும் இல்லை என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பினை உனக்காகத்தானே நான் தர வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ள காரியம் இங்கு ஜெயிக்கப் போகும் நிலை எட்டிவிட்டது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதொரு தருணத்தை நான் நம்பிக்கையாக்க வந்து இருக்கும்போது நீ கேட்டதை கொடுக்க போகும் நேரமும் வந்துவிட்டது. இதுதான் வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்ன பொழுதிலும் நான் உனக்கு வெற்றியைத்தான் தருவேன். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. என் பிள்ளையே, நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடி வரும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.